நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் இருந்து போய் விட்டாங்க அது வந்து இ இ கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவானன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் விட்டு போய் என் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையை விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்கி வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் ஒன்று உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன் தம்பி சாவடிச்சிருவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா உங்கள் குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலிமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கணும் தெரியாது நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு எங்கள்கிட்ட பவர் இருக்கு நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அதை அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டே சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க நான் அதனால் நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாதம் நீ செய்யுமா உன உடனே அமைச்சிருவேன் வேற பொண்ணு வந்த ஒன்று உன அமைச்சிருவேன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க அன்னைக்கு ஒரு நாள் என் கண்ணத்துல அரைஞ்சவங்க தான் ஏழு மாசமா நான் வேலை செய்கிறேன் ஏழு மாசமாவே என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம் அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெலாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில் எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ ப்ளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானா தான் சரி பண்ணிக்கணும் மஞ்சத்தூளும் இல்லை ஏதோ வச்சு நானாவே ச கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க என்னால் எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால் செய்ய முடியல அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க போவலை எனக்கு டைமுக்கு நீ வரல என் கூட எனக்கு என்னால் வர முடியாது ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்குமே அதால் என்னை அடித்தாங்க என் தலையில் வாயில் வாயிலேருந்து ப்ளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சுறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க அக்கா என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சி கழிடுவான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க என்னோட ஜஸ்ட் இல்லை எவ்வளோத்தர் அடிச்சிருக்காங்க என்னால் சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீரி எல்லாம் பண்ணியிருக்காங்க நியூஸ் பேப்பரில் வேற பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லாக இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாவே சரி பண்ணிக்கணும் இவ்வளவு அடிக்கிறாங்க என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை மறுபடியும் அடிச்சு அடுத்த திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்ன ரொம்ப முடியல ஒரு நாள் துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் என் பேச மாறிடுச்சு என் தலைமுடிதான் வெட்டி என்ன என்னால முடியல என் என்ன பண்றதுன்னு என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்த நானு அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போல சரி பண்ணு வீட்டுல டைஸ் கட்டி எடுத்து குடுக்கறாங்க தலையில வச்சு சரி பண்ணு வீங்க இருக்க இடத்துல வை சரி பண்ணு இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யாரு இருக்க நீயே இல்லாத நாய் நான் பெரிய எம்எல்ஏ வீட்டுல இருக்கிற எம்எல்ஏ மருமவன் நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்கள் வீடே இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க என்னோட பர்சனல் மேட்டர்னால் நீ அவங்கள்ட்ட பேசுகிறேன் நீ உங்கள்ட்ட பேசுகிறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் டாக்டருக்காங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ ஆபரேஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியன்ஸ் இருக்கு அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போலேயா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊருக்குள்ளே சொல்லிடுவேன் ஒன்று அசிங்கப்படுத்துருவேன் அதுக்கப்புறம் நீ எங்கே போவே நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும் என் எல்லாம் கழுதி நீ வெளியே போடின்னு என்ன

மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்னு நினைக்கிறாங்களோ மிளகாத்தூளை குடிச்சிட்டு உள்ளா எரியும் என்ன பண்றதுன்னு தெரியாம தயல படுத்து துடிப்ப நல்லா முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்க என்ன பண்றதுன்னு தெரியல கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க இது பண்றாங்க இது பண்றாங்க சொல்லி என்ன கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசி கேட்டிட்டு என்ன இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைன்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க நான் அப்பறே லன்ச்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மா போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில் ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் வேலை செய் வேலை செய்ய உட்காரக்கூடாது நீ உட்காரத்துக்கு வந்து நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்டா சம்பளம் குடுக்கறேன் இல்ல நானு நீ இன்னும் இப்படி உக்காந்துருக்கனு இன்ன வரைக்கும் ஒரு ரூபாய் கூட என் கையில குடுத்ததே இல்ல ஏழு மாசம் வேலை செய்யறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு குடுத்ததே இல்ல